கெட் செட் கோ நிகழ்ச்சியில இன்னைக்கு செலிப்ரேஷன் டேயா இருக்கு. என்னன்னா டீச்சர்ஸ் டேவை செலிப்ரேட் பண்றோம். எஸ், நம்ம கூட ஒரு சூப்பரான ஒரு டீச்சர் இருக்காங்க, திரு Karthikeyan அவர்கள். அவங்களோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். நீங்க வந்து இன்னைக்கு வந்து உங்க எல்லாருக்கும் வந்து செலிப்ரேஷன் டே, டீச்சர்ஸ் டே. முதல்ல நான் உங்களுக்கு வந்து ஹாப்பி டீச்சர்ஸ் டே சொல்லிக்கிறேன்.
தேங்க்யூமா, thank you. Not only எங்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க எல்லாருமே ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொருத்தர் டீச்சர் தான்.
Okay sir.
பட் டீச்சருங்கிறத நாங்கள் ப்ரொஃபஷனாக எடுத்துக்கிட்டு பெருமைப்படுறோம், அவ்வளோதான்.
ஆ கண்டிப்பா சார். சரி, டீச்சர் தாண்டி திரு Karthikeyan அவர்கள் என்னென்னவா இருக்கீங்க, என்னென்ன பரிணாமத்துல இருக்கீங்க?
ஏதோ இன்டர்வியூ பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். பசங்களோட இருக்கேன், சமூகத்தோட இருக்கேம்மா. சிம்பிளாக சொல்லணும்னா அவ்வளோதான். கல்வி சார்ந்து எழுதிக்கிட்டு இருக்கேன். குழந்தைகளுக்கு வாசிப்புக்காக நிறைய கதைகள் எழுதிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே, அதுதான் அந்த புத்தகங்கள் எனக்கு தெரியும், அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்டேன். புத்தகம் சார்ந்தும் நிறைய விஷயங்கள் உங்க கூட பேசலாம். எப்படி டீச்சர் வந்து உங்களுக்கு சின்ன குழந்தையில இருந்தே உங்களுக்கு டீச்சர் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நீங்க எய்ம்ல வந்தீங்களா, இல்ல எப்படி டீச்சர் நீங்க எப்படி ஆனீங்க?
சின்ன குழந்தையிலிருந்தே கோல் வச்சு அதே கோலை அப்படியே அடையிற பத்து சதவீத மக்கள்ல நான் இல்லை. நிறைய கோல் அந்தந்த வயசுல மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா?
ஓகே.
அப்படி மாறி வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுல இதுதான் நம்மளுக்கான துறை அப்படின்னு முடிவு பண்ணி தான் இந்த ஆசிரியர் துறைக்குள்ள வந்தேன்.
ஆமா. நீங்க வேற வேற கோல்ல இருந்து மாறி வந்தேன்னு சொல்றீங்கல்ல, அப்ப வந்து ஒரு டீச்சரா ஆனதுக்கான பெருமை நீங்க எங்க அடைஞ்சீங்க, அந்த மாதிரியான தருணம்?
ஆமா, நிச்சயமாமா. கல்வி வந்து ஒரு மனுஷனை எந்த பாதாளத்துல இருந்தும் மேல தூக்கிட்டு வரக்கூடிய ஒரு பெரிய கருவி.
ம்.
ஆஹ் நமக்கு சரியான சப்போர்ட்டர்ஸ் இல்லை, ரெக்கமெண்டேஷன் இல்லை, சொந்தக்காரங்க இல்லை, பணபலம் இல்லை, மற்ற வசதிகள் இல்லை அப்படின்னு ஏங்குற யாரா இருந்தாலும் கல்விங்கிற ஒரு விஷயத்த ஆயுதமா வச்சுக்கிட்டு லைஃப்ல ஜெயிச்சிட முடியும்.
ம்.
ஸோ அந்த கல்வியை மட்டும் நம்ம சரியா கொடுத்துட்டோம்னா ஒரு குடும்பமோ ஒரு பெரிய தலைமுறையோ மேலே வர்றதுக்கு நாமளும் ஒரு காரணமா இருப்போம் அப்படிங்கிற பெருமை இருக்கு இல்லையா?
ம். ம்.
இது தனியார் பள்ளிகள் இல்லை, நாங்க ஸோ ஏழ்மையில இருக்கக்கூடிய மாணவர்களை சந்திக்கிற ஒரு பள்ளி.
ம்.
இங்க வந்து முதல் தலைமுறையில தான் மாணவர்கள் வருவாங்க.
ம்.
எப்படியாவது இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் கல்வியா தான் இருக்கும். அந்த குழந்தை வந்து நல்ல மதிப்பெண் எடுக்கும் போது தன்னோட ஃபியூச்சரை ரொம்ப அழகா டிசைன் பண்ணி போறதுக்கு எங்கேயோ நாங்க அந்த கட்டமைப்புல உதவி இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போதோ, இல்லை ஏன் சப்ஜெக்ட்ல நிறைய மார்க் எடுத்திருக்கான், இல்ல அவன் வந்து இதை சூஸ் பண்றதுக்கு நானும் காரணமா இருந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போதோ, அந்த நாள் எல்லாமே எங்களுக்கு டீச்சர்ஸ் டே தான்.
ம். ம்.
அது டென்த்து டுவெல்த் ரிசல்ட் வர நாளா இருக்கலாம், இல்ல அவனுக்கு வந்து ஒரு நல்ல கேரியர் அமைஞ்ச நாளா இருக்கலாம். அதெல்லாமே பெருமையா தான் இருக்கும்.
ம்.
டீச்சர்ஸ் டே மட்டும் கிடையாது எங்களுக்கு.
ம்.
வருஷம் முழுக்க தீபாவளி தான் வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
போன வாரம் வரைக்கும் இருந்த ஒரு மாறுதல்ல இருந்து ஒரு பையன் வேற ஒரு நல்ல ஆட்டிடியூட் காட்டுறான் இன்னைக்கு. நேற்று வரைக்கும் இருந்த ஒரு மோசமான பண்பு நலன்ல நீ மீண்டு இருக்கான்.
ம். ஓ.
இன்னைக்கு வகுப்புல வேற ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுது, ஒரு தலைமை பண்பு கத்துக்கிட்டான், இல்ல ஒரு பாசத்தை கத்துக்கிட்டான், ஒரு பண்புல ஏதோ ஒரு கூடுதல் தகுதி இருக்கு அப்படின்னாலே சந்தோஷம் தானே நமக்கு.
ம். ம். ஸ்டூடெண்ட்ஸோட நீங்க ஒரு ப ஒரு கிளாஸ் ரூம்ல இருக்கும்போது எப்படி உங்களுடைய பாடங்கள் எப்படி ஃப்ரெண்ட்லியா இருக்குமா? இல்ல நீங்க பேசும்போதே நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கும் போது புரியுது. அந்த ஆட்டிடியூட் சொல்லி தரீங்க, பிஹேவியர் எப்படி இருக்கணும் சொல்றீங்க. ஸோ எப்படி இருக்கும் உங்களுடைய கிளாஸ் ரூம்? ரொம்ப சந்தோஷமான கிளாஸ் ரூமா இருக்கும்?
பசங்களோட நம்ம சந்தோஷமா பழகிறதுக்கு அவங்க கத்துக்கிற விஷயங்கள் தனி, பாடம் தனி அப்படின்னு நம்ம பிரிக்க வேண்டாம். பாடங்கள் எல்லாமே அவங்களுக்கு உருவாக்கப்பட்டிருக்க எல்லா பாடங்களுமே அவங்களை ஏதோ ஒரு விதத்துல தயார்படுத்துறதுக்கு தான்.
ம்.
ஒரு நல்ல குடிமகனை உருவாக்குறதுக்கு, ஒரு நல்ல ஒரு மனிதனை உருவாக்குறதுக்காக எல்லா பாடங்களும் கட்டமைக்கப்பட்டிருக்கு.
ம். ஓகே.
ஸோ நீங்க எந்த பாடம் வேணாலும் எடுத்துக்கலாம், அந்த பாடம் வந்து அவனுக்கு ஏதோ ஒரு விதத்துல பர்சனலா ஒரு ஒரு ஃபீல் இருக்கும்.
ம், ம்.
இது புரிஞ்சிக்காத நேரங்கள்ல தான் நம்ம அது புக் பேக்ல இருக்கிற கொஸ்டினை படிச்சு எப்படி பாஸ் ஆகுறதுன்னு பார்ப்போம். அது ஒரு குட் ஃபீல் பாடமா தான் இருக்கும் எந்த பாடமா இருந்தாலும்.
ஓகே.
அதை அவனை புரிய வச்சு ரசிக்க வச்சு அவன் வாழ்க்கையில அது எந்த விதத்துல உதவுங்கிறதையும் சொல்லி அதனோட இம்பார்ட்டன்ஸ் சொல்லும் போது எனக்கும் அவனுக்குமான பாண்டிங் ஜாஸ்தி ஆயிடும்ல.
ம்.
அவன் என்ன ரசிக்க ஆரம்பிப்பான், அந்த பாடத்தை என்னை விட அதிகமா ரசிக்க ஆரம்பிப்பான்.
ம்.
பொதுவா நமக்கு பிடிச்ச சப்ஜெக்ட்னு ஏதோ ஒன்று சொல்லுவோம் இந்த உலகத்துல எல்லாரும். அந்த சப்ஜெக்டை ஏன் பிடிக்கும் அப்படின்னு அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்டோம்னா அந்த டீச்சரை பிடிச்சிருக்கும், அவ்வளவுதான்.
ம்.
ஸோ பிடிக்காத சப்ஜெக்ட்னு ஏதோ ஒன்று எல்லார் மனசுலயும் ஒரு ஒரு லிஸ்ட் ஒன்று இருக்கும்.
ம். கண்டிப்பா.
ஏன் பிடிக்காதுன்னு செக் பண்ணி பார்த்தோம்னா அந்த டீச்சர் பிடிக்காது, அவ்வளவுதான்.
<laughs>
ஸோ என்ன நான் பிராண்ட் பண்ணிக்கிட்டு என்ன நான் மார்க்கெட் பண்ணிக்கிட்டு என்ன பிடிக்க வச்சுட்டேன் சப்ஜெக்ட் மூலமா அப்படின்னா ஏன் மூலமா அவனுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்க தானே செய்யும்.
ம். நீங்க புடிக்கிறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட உங்களை நீங்க புடிக்கிறதுக்கு ஒரு டீச்சரா நீங்க என்னென்ன மாதிரியான உத்வேகங்கள்லாம் கையாளுறீங்க?
அதனால பசங்களோட க்ளோஸ் டச் தான் வச்சுக்கணும். நீங்க ஒரு இலவசமா என்கிட்ட இருந்து டிப்ஸ் வாங்க ட்ரை பண்றீங்க, ரகசியங்களெல்லாம் கேட்கக்கூடாது.
<laughs> இல்ல சார், எல்லாருக்குமே சொல்ல ம், சொல்லுங்க.
இந்த பாடம் அவனுக்கு படிச்சா என்னெல்லாம் நடக்கும், இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டா, இந்த பாடத்துல இருந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா அவனுக்கு ஃபியூச்சர்ல எவ்வளோ பெனிஃபிட் இருக்கு அப்படிங்கிறதையும், இது தெரிஞ்சுக்கலன்னா என்னென்னலாம் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும், யாரெல்லாம் சவால்களை எதிர்கொள்றாங்க, இந்த விஷயம் தெரியாதனாலதான்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒன்பதாம் வகுப்புல ஒரு பாடம் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நாடு முழுக்க ஒரு தேர்வை வந்து ஒரு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமை குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. டேய் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இது தெரிஞ்சுக்கிட்டா போதும்டா மார்க் வாங்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டேன்னா நான் அவனுக்கு க்ளோஸ் ஆயிடுவேன்.
ம், ம்.
ஸோ அவன் என்னை இன்னும் நல்லா கவனிக்க ஆரம்பிச்சிருவான். அவ்வளவுதான், நான் பெரிய விஷயத்தெல்லாம் இவர் ஊதி தள்ளுறாரு, இவர் கூட இருப்போம், இவர் கூட பாண்டிங் வச்சுப்போம் அப்படின்னு நினைக்க ஆரம்பிப்பான்.
ஓகே. சரி, அப்ப நீங்க இப்ப இருக்கிற கல்வி முறையில என்ன மாற்றங்கள் வேற ஏதாவது மேம்படுத்தணும் இல்ல அந்த மாதிரி ஏதாவது உங்களுடைய விருப்பங்கள்?
இப்ப இருக்கிற கல்வி முறை கிடையாது. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியா இருந்தாலும் சரி, அடுத்த நாற்பது வருஷம் வந்தாலும் சரி, தொடர்ந்து வளரக்கூடிய ஒரு துறை கல்வித்துறையாகவும் இருக்கணும். ஸோ கல்வித்துறை வளர்ந்துகிட்டே தான் இருக்கு, பத்தாது, இன்னும் வேகமா போக வேண்டியது இருக்கு.
ம்.
நாம சொல்றோம் இல்லையா, சிலபஸ் டஃபா இருக்குன்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கிற அதே டைம்ல தான் புதுசா வந்திருக்கிற போனை வந்து என்னோட யூகேஜி குழந்தை ஆப்ரேட் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம், ம்.
ஸோ குழந்தைகள் கத்துக்கிறதுக்கு வேகமா தயாரா வராங்க.
ம், ம்.
நாம இன்னும் சிலபஸ் வந்து டஃபா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது, அதை இன்னும் ஈஸியா கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணலாம்.
ஆமா.
இன்னும் நிறைய டஃப்பான விஷயங்களை கையாளுற பக்குவமும் தைரியமும் அதுக்கான பலமும் குழந்தைகள்கிட்ட வளர ஆரம்பிக்குது. அவங்க நிறைய டெக்னாலஜி வைஸோ சயின்டிஃபிக்கா நிறைய விஷயங்களையோ தெரிஞ்சுக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க.
ம், ம். ம்.
நாம கொடுக்கறதுக்கு தயாராகணும், அப்டேட் பண்ணி போயிட்டே இருக்கணும்.
ம், சார், இப்போ பழைய பழைய மெத்தட் ஆஃப் ரீடிங் இல்ல அந்த டெக்னாலஜி வளரும்போது நிறைய நம்ம கெஜெட்ஸ் யூஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க இப்பெல்லாம்.
ஸோ ம் ம்
எது வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கு, இல்ல எது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஈஸியா இருக்கு, எதுல நிறைய அவங்க கத்துக்கிறது சீக்கிரமா கத்துக்க முடியுது, அது மாதிரி அதை பத்தி சொல்லுங்க.
ஸ்மார்ட் கிளாஸ் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி, சில இல்லை பல ஆண்டுகளுக்கு முன்னாடியிலேருந்து இன்ட்ரடியூஸ் ஆகி இப்போ நிறைய பள்ளிகள் வந்து அதை வச்சிருக்காங்க.
ஆ.
ஸோ காட்சி வழியாகவும் ஒலி வழி ஒளி வழியாகவும் ஒரு விஷயத்தை வந்து உள்வாங்கிறது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
ஒரு சீனாக பார்க்கும்போது இப்போ பாட்டி வடை சுட்ட கதையை யாரோ சொல்லி கேட்கறதுக்கும் அந்த நிகழ்வை நம்ம பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ம். ம்.
ஸோ அந்த மாதிரியான முறைக்குள்ள நம்ம உள்ள வந்துட்டோம்.
ஆமா.
இது இன்னும் நல்லா ஈஸியாக தான் இருக்கும். இதனால வாசிப்பு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பாதி வந்து ஸ்மார்ட் கிளாஸ்லையும் மீதி நீ படிச்சுட்டு வான்னு கிளைமேக்ஸ் அவன்கிட்டே விட்டுடுவோம்.
ம்.
அவன் தேடி கண்டுபிடிச்சு அதை படிச்சுட்டு வருவான்.
ஓகே.
ஸோ படிக்கிற பழக்கம்லாம் நம்மளை விட்டுலாம் போயிடாது.
ம் ம். சரி.
இந்த முறை அந்த முறைன்னு நான் பெருசாக எதையும் ரெக்கமெண்ட் பண்ணலை. எல்லா முறையும் நல்ல முறை தான். எல்லா இடங்கள்ல இருக்கிற நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு டீச்சராக நான் எல்லாத்தையுமே தான் பயன்படுத்துகிறேன்.
ம். ம். அதாவது விஷயத்துலயுமே ஆ.
கிளாஸ் ரூமில் கரும்பலகையும் பயன்படுத்துகிறேன், ஸ்மார்ட் கிளாஸையும் பயன்படுத்துவேன்.
எல்லா விஷயத்துலயுமே நம்ம பார்க்கக்கூடிய பாரம்பரியத்தையும் யூஸ் பண்ணிக்கணும், இப்ப இருக்கிற டெக்னாலஜியும் சேர்ந்து அடாப்ட் பண்ணிக்கணும்னு சொல்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு வந்து லேட்டஸ்டான சாப்பாடாக இருக்கலாம், நவநாகரிகமானது, இப்போதான் புதுசாக கண்டுபிடிச்சாங்க, ட்ரெண்ட் ஆகிற ஒரு உணவு இது அப்படின்னு சொல்கிற உணவாக கூட இருக்கலாம்.
ம். ம்.
சாப்பிடுங்க, தப்பே கிடையாது.
ம் ம்.
நல்லதுன்னா சாப்பிடலாமே, டேஸ்டாக இருக்குன்னா சாப்பிடலாமே. பட் அதே நேரத்தில் நம்மளோட பாரம்பரியம்னு சில விஷயங்கள் சொல்லுவோம் இல்லையா?
ம்.
எனக்கு சூடாக இட்லி சாப்பிட்டா நல்லா இருக்கும், எனக்கு சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு.
ஆ. ம்.
அதை ஏன் மிஸ் பண்ணணும்னு கேட்குறேன். நீங்கள் ஒரு பக்கம் போயிடாதீங்க, எல்லா இடத்துல இருக்கிறதையும் ரசிங்க. ஒரே பக்கமாக போய் நான் இப்படி தான், எனக்கு டீ மட்டும் தான் பிடிக்கும், எனக்கு காஃபி மட்டும் தான் பிடிக்கும்னு நம்பாதீங்க. உலகத்தினுடைய மற்ற சந்தோஷங்களை அனுபவிக்காமல் இருக்கிறது பெரிய தப்பு இல்லையா? ஸோ பசங்களாக இருந்தாலும் தமிழ் எனக்கு பிடிக்கணும்னா மேக்ஸும் பிடிக்கும், சயின்ஸும் பிடிக்கும், சோஷியலும் பிடிக்கும், ஃபிசிக்ஸ் பிடிக்கும், கெமிஸ்ட்ரி பிடிக்கும்.
ஆமா.
அப்படி போகும்போது தான் நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும், உலகத்தில் உள்ள நிறைய விஷயங்களை ரசிக்க முடியும்.
ம். ம். நீங்க எப்படி சார் ஒரு ஒரு நாளும் கிளாஸ்க்குள்ள போகும்போது ஏதாவது ஒரு சவால் நீங்க ஃபேஸ் பண்ண ஒரு கிளாஸ்ல ஃபேஸ் பண்ண ஒரு சவால் என்னவா இருந்தது?
சவால் அப்படின்னு நம்ம சொல்ற முடியாது. நாம வந்து சில விஷயங்களுக்கு தயாராகலைன்னா நாம வந்து அந்த இடத்துல கொஞ்சம் பின்வாங்க வேண்டியது இருக்கும்.
ம்.
ஒரு நாற்பது பசங்க இருக்கிற கிளாஸ்க்கு நான் சரியா தயாராகாம உள்ள போயிட்டேன்னா, ஒரு விஷயத்தை டெலிவரி பண்றதுக்கு தெரியாம போயிட்டேன்னா, இல்ல அந்த பசங்களை புரிஞ்சிக்காம போயிட்டேன்னா, அங்க இருக்கிற சில குழந்தைகளோட மனநிலைமையை புரிஞ்சிக்காம உள்ள போயிட்டேன்னா அந்த கிளாஸ் எனக்கு ப்ராப்பரா இருக்காது.
ம். ம் ம். ஆனா குழந்தைங்களோட இருக்கிறது சந்தோஷமா இருக்கா?
ஆமா, நாம உருவாக்கலனாலும் அவங்க உருவாவாங்க, ஆனாலும் நாமளும் ஒரு காரணம்னு சொல்லிக்கிறோம், அவ்வளவுதான்.
கண்டிப்பா நீங்க ஒரு காரணம் சார், மிகப்பெரிய காரணம் கண்டிப்பா. சார், ஆனா நீங்க ஒரு ஒரு நாளும் நீங்க வந்து டெஸ்டுக்கு ரெடி ஆகுற மாதிரி ரெடி ஆயிட்டு போனோம் இல்லையா சார் அப்ப கிளாஸ் ரூம்க்கு?
கண்டிப்பா. இப்போ ஒரு கொஸ்டினுக்கு அவன் ஆன்சர் பண்றான் அப்படின்னா அவன் யாரோடைய பார்வையில இருந்து ஹேண்டில் பண்றான்னா என்னுடைய பார்வையில இருந்து ஹேண்டில் பண்ணுவான். யார் அதை சொல்லி கொடுத்தாங்களோ.
ம்.
ஒரு மேக்ஸ் கொஸ்டினுக்கு ஒரு பையன் ஆன்சர் பண்றான் அப்படின்னா அந்த மேக்ஸ் டீச்சரோட பார்வையில தான் ஹேண்டில் பண்ணுவான்.
ம்.
ஒரு சயின்ஸ் டீச்சருக்கு ஹேண்டில் பண்றான்னா அந்த சயின்ஸ் டீச்சரோட பார்வையில தான் ஹேண்டில் பண்ணுவாங்க.
ம் ம்.
அதனால நம்மளோட பார்வை விசாலமா இருந்தாதான் நம்மகிட்ட இருந்து குழந்தைங்களும் எடுத்துப்பாங்க, எடுத்துக்கிட்டு அவங்களும் சிறப்பா வருவாங்க.
ம்.
சரி, மாணவர்கள்ட்ட ஒரு குறிப்பிட்ட
ஆனா இப்ப இருக்கிற குழந்தைங்க முழுக்க முழுக்க நம்மளை நம்பி இருக்கிறாங்கன்னா நம்ம பயப்பட வேண்டாம். அவங்களுக்கு நிறைய கேட்ஜெட்ஸ் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு சொசைட்டில. ஸோ நம்மளையும் பயன்படுத்திக்கிறாங்க.
ஸோ அதனால இல்லாம போனா கூட சமாளிச்சிடலாம் சொல்றீங்களா சார்?
ஐயோ அப்படி கிடையாது, அந்த மாதிரிலாம் குறைவாலாம் நினைச்சிட முடியாது. அங்க ஒருத்தன் உட்காந்துருப்பான் உங்களை மாதிரியே, அவன் கேள்வி கேட்டு நம்மளை லாக் பண்ணுவான். தயாராகாமலாம் உள்ள போயிட முடியாது. அப்படி போனா அதுக்கான சன்மானத்தை நம்ம வாங்கி தான் ஆகணும்.
ஓகே. அப்ப
அடடா மிஸ் பண்ணிட்டோமே, இவன் கேட்ட விஷயத்துக்கு நம்மள பதில் சொல்ல முடியலையேன்னு. எஸ், பசங்க வந்து டீச்சர் பதில் சொல்ல முடியாத கேள்விகளை கேட்கறது வந்து நிக்கவே நிக்காது.
ம்.
அவங்க கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த வருஷம் இல்ல, நான் ரிட்டையர்ட் ஆகிற வருஷத்துல கூட எனக்கு தெரியாத கேள்விகளை யாரோ ஒருத்தன் கேட்பான்.
ம்.
அந்த கேள்விக்கு நான் அன்னைக்கு சாயந்தரம் போய் கத்துக்கணும். ஒரு டீச்சருடைய தலையாய பண்பு அதான்.
ஓ.
தனக்கு தெரியாது அப்படிங்கிறத அவங்க தொடர்ந்து நினைச்சுக்கிட்டு இருக்கணும், நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ம். சரி, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும், இல்ல ஒரு மாணவன் வந்து ஒரு லேசியா இருக்காங்க, சரியா படிக்க மாட்றாங்க அப்படின்னா நீங்க அவங்கள எப்படி கொண்டு வருவீங்க சார்? என்ன மாதிரியான அவங்க கிட்ட யுக்திகள்லாம் யூஸ் பண்ணுவீங்க?
லேசி அப்படிங்கறத நம்ம இங்க பொதுமைப்படுத்த முடியாது. தனக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம்னா எவ்வளோ உடம்பு சோர்வா இருந்தாலும் அந்த விஷயத்தை செஞ்சிருவோம்.
ஓகே.
தனக்கு ஒரு விஷயம் வேண்டாம்னா எவ்வளவு சுறுசுறுப்பா இருந்தாலும் அந்த விஷயத்தை செய்ய மாட்டோம்.
ம்.
இவ்வளவுதான். ஸோ அவன் வந்து வேண்டான்னு ஒதுக்குற இடத்துல நாம இருக்கிறோமா, that is நம்ம சப்ஜெக்ட் இருக்கா, இல்ல அவன் விரும்பி வர இடத்துல நம்மளோட சப்ஜெக்ட் இருக்கா அப்படின்னு மட்டும் நம்ம பார்க்கணும்.
ம். ம். ம்.
வேண்டான்னு சொல்றான்னா அதுக்கு ஒரு பத்து காரணம் இருக்கும் இல்லையா, அந்த காரணங்களை களையணும்.
ம். ஆமா.
ஆஹ் ஒருவேளை நம்ம அதை களைஞ்சிட்டோம்னா அவனுக்கு உடம்பு சரியில்லைனாலும் லீவ் போடாம நம்ம கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுவோம்.
ம், ம்.
ஸோ அந்த இடத்துல சோம்பேறித்தனம்னு நம்ம சொல்ல முடியாது.
ஓகே.
அவனுக்கு சப்ஜெக்ட் பிடிக்கல, அவ்வளவுதான். ஆஹ் நீங்க வந்து ஒரு நாள் வந்து ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு பிடிக்காத படத்துக்கு யாரோ டிக்கெட் கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பா போக மாட்டீங்க.
ம், ம்.
காரணம் என்ன சொல்லிப்பீங்க, உடம்பு முடியல டயர்டா இருக்குன்னு. ஒருவேளை அது பிடிச்ச படமா இருந்தா மிஸ் பண்ண மாட்டீங்க இல்லையா?
ம். ம்.
ஸோ சோம்பேறித்தனம்லாம் பசங்களுக்கு வராது.
ஓ.
நம்மளுக்கும் இருக்கிறது இல்லை, அது அந்த ஆராய்ச்சிக்குள்ள நம்ம போக வேண்டாம்.
ம்.
ஒரு சப்ஜெக்ட் பிடிச்சிருச்சுன்னா அவனுக்கு பண்ணுவானுங்க. பிடிக்க வைக்க வேண்டியது டீச்சரோட வேலை.
ஓகே. இப்போ ஒரு நாற்பது ஐம்பது பசங்களை நீங்க ஒரே டைம்ல பாக்குறீங்க.
ம் ம்
அவங்களுக்குள்ள மனநிலைமை எல்லாரையும் வந்து நம்ம போன உடனே ஆஸ் யூஷுவல் நம்ம கிளாஸ்க்கு உள்ள போயிட்டோம் அப்படின்ன உடனே வந்து பசங்கெல்லாம் எழுந்திருச்சு குட் மார்னிங் சார் அது சொல்லுவாங்க.
ம்
ஆனாலும் அந்த எண்ணங்களை எப்படி நீங்க வந்து சீர் செய்றீங்க, எல்லாரோட கவனத்தையும் எப்படி ஈர்த்து உங்ககிட்ட கொண்டு வரீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஒரு சரியான கொஸ்டின் இது, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். என்னன்னா, நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பாடத்தை பிடிக்க வைக்கிற வேலை வந்து ஒரு டீச்சரோட வேலை.
ம்.
நீங்க அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செல்லர், ஒரு ப்ராடக்டை விற்கக்கூடிய ஒருத்தன் எப்படி பிஹேவ் பண்ணணுமோ அப்படிதான்.
ம்.
பத்து இல்ல ஆயிரம் பேர் இருந்தாலும் என்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்டை நான் வித்துருவேன்.
ம்.
என் முன்னாடி நாற்பது பசங்க தானே உட்காந்துருக்காங்க.
ம். ம்.
நான் விற்க வேண்டியது என்ன? நாலேஜ்.
ம்.
அந்த நாலேஜ் அவன் வேண்டான்னு தான் சொல்ல போறான், அவன் பிடிக்கலன்னு தான் சொல்ல போறான். அதுல பாதி பேர் என்னையே வேண்டான்னு கூட சொல்லுவாங்க.
ம்.
ஆனாலும் என்னால அவங்க ரசிச்சு கொடுக்குற மாதிரி பண்ண முடிஞ்சதுன்னா அந்த பெஸ்ட் செல்லர்.
ம்.
இப்ப நம்மளுக்கு வேண்டான்னு சொல்ற ப்ராடக்ட்டையும் யாரோ ஒரு நல்ல செல்லர் நினைச்சா நம்ம தலையில கட்டிட முடியும் தானே. அப்புறமா சொல்லுவோம், ஆமா ஆமா நல்ல பொருள் தான் கொடுத்தாங்க, ஆஃபர்ல தான் கொடுத்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு, நான் வேண்டான்னு தான் நினைச்சேன் அப்படின்னு வாங்கிடுவோம் இல்லையா?
அப்பனா வந்து ஆஃபர் கொடுத்து பசங்களுக்கு நீங்க நாலேஜ கொடுத்துடுறீங்க.
கண்டிப்பா வகுப்பறை வியாபாரி அப்படின்னு இதை சொல்லலாம். இந்த பேர்லயே என்னோட ஒரு புத்தகமும் இருக்கு, நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா வகுப்பறை வியாபாரி அப்படின்னு இருக்கும் புத்தகத்தோட பேரு. நான் அதுக்கு இந்த கேப்ல பிராண்ட் பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ ஒரு ஒரு டீச்சர் வந்து ஒரு பிராண்ட் அம்பாசிடரா இருக்கணும், அவங்க ஒரு பக்கா செல்லரா இருக்கணும்.
<laughs> வகுப்பறை. ம். ம்.
நான் விற்கிறது வந்து என்னோட நாலேஜை. ஸோ அதை அவன்கிட்ட எப்படியாவது இப்போ ஒரு சேல்ஸ்மேன் ஒரு வீட்டு வாசலுக்கு வராங்க, அவங்கள வாங்க வாங்க உட்காருங்க காஃபி சாப்பிடுங்கன்னு எத்தனை பேர் சொல்லுவோம்?
ஓகே. ம்.
சேல்ஸ்மேன் not அலோடுன்னு போர்டுல போட்டு வச்சிருப்போம்.
ம்.
ஆனா அதையும் மீறி ஒருத்தன் வந்துட்டான்னா, நம்ம கிட்ட பேசிட்டான்னா, நம்ம பாக்கெட்ல இருந்து நாமளே பணம் எடுத்து கொடுப்போம்.
ஆ சரி. ம்.
அவன் கேட்க மாட்டான், நம்ம பாக்கெட்ல அவன் கை வைக்க மாட்டான், நாமளே எடுத்து கொடுப்போம்.
ம், ம். ம். ஓ.
எந்த அளவுக்கு நம்மளை மாத்திருக்கானோ அதே ஆட்டிடியூட் டீச்சருக்கு வேணும்னு நினைப்பேன் நான்.
ம். ம்.
ஸோ நீங்க ஒன்ஸ் உள்ள போயிட்டீங்கன்னா அவன் வந்து அவனா வந்து சார் ஹோம்ஒர்க் எதனா பண்ணட்டுமா சார் அப்படின்னு அவன் கேட்கணும்.
கொஞ்சம் பிரேக் ஆகுது. கொஞ்சம் பேக் ஆ. அப்ப அடுத்தடுத்து வரக்கூடிய டீச்சர்ஸ்க்கு இதுவே உங்களுடைய அறிவுரையா எடுத்துக்கலாமா? இல்ல வேற என்னென்ன அறிவுரை?
நான் அறிவுரை சொல்லி அதை கேட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்க டீச்சர்ஸா இருக்க மாட்டாங்க. இதை யோசிச்சு அவங்களும் யோசிச்சு வேற எதனா ஒரு இதை விட பெட்டரான ஒரு விஷயத்துக்கு வந்தாங்கன்னா அவங்க சூப்பர் டீச்சரா இருப்பாங்க.
Okay sir. Super sir. நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.
ஆல் ரேடியோல பேசுனதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பேசுறேன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ஒரு பதினஞ்சு வருஷம் பேசிக்கிட்டு இருந்த இடம் அது.
ஓகே.
இப்போ வந்து மறுபடியும் பேசுறேன். ஸோ நிலையத்தாருக்கும் உங்க எல்லாருக்கும் என்னுடைய டீச்சர்ஸ் டே வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேம்மா.
சார், அப்படியே உங்களுடைய புத்தகங்கள் பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
என்னோடது நாங்கெல்லாம் படிக்கக்கூடாதா சார் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்கு, நாவல் அது, சிறார் நாவல் அது.
ம். ஓகே.
மாணவர்களும் டீச்சர்ஸும் படிக்கக்கூடிய புக்கு.
ம்.
ஸோ ரொம்ப ஜாலியான ஒரு விஷயம், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமும் இருக்கும் அதில்.
சரி.
நாங்கெல்லாம் படிக்கக்கூடாதா சார், இதான் புத்தகத்தோட பேர்.
சரி.
இது இல்லாமல் யானை தேடிய காடுங்கிறது சிறார் நாவல் தான்.
ம்.
வகுப்பறை வியாபாரிங்கிறது ஆசிரியர்களுக்கான டெக்னிக் சொல்றது. இப்போ நான் பேசுன மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும்.
ஓ!
வகுப்பறை வியாபாரி அது டீச்சர்ஸ்க்கான புக்.
வாங்கி படிக்கலாம். அந்த டெக்னிக்க தெரிஞ்சுக்கலாம்.
ஆ படிக்கலாம், டீச்சர்ஸ் ஆகணும்னு நினைக்கிற நிறைய பிஎட் காலேஜ் பசங்க வாங்கி படிக்கிற ஒரு புக் அது.
Okay sir.
So teachers ஆகணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு அது ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும், உங்களுக்கு நிறைய ஐடியாவை யோசிக்க வைக்கும்.
ம். ஓகே.
இது இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு குரு பார்வை அப்படிங்கிற ஒரு புக் இருக்கும், அவங்களுக்கான பர்சனாலிட்டி மேனேஜ்மெண்ட், டீனேஜ் பசங்களுக்கானது.
ம். ம்.
நூற்றுக்கு நூற்றி ஒன்று என்னோட ஃபெமிலியரான ஒரு புக்கு. ஸோ இது வந்து எக்ஸாமில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கும் கிளாஸில் பெஸ்ட்டாக இருக்கிறதுக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணும்.
அ.
நூற்றுக்கு நூற்றி ஒன்று.
வாவ்! நூத்தி ஒண்ணு. ஆ.
ஆமாம்,
சரி. ஓகே சார். ரொம்ப நன்றி. உங்களோட பேசுனதுக்கு நாங்களும் ரொம்ப பெருமைப்படுறோம். ஆல் இந்தியா ரேடியோ சார்பாக நன்றிகள் அண்ட் வாழ்த்துக்கள் சார்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. வாழ்த்துக்கள்.
Thank.